கடுமையான குளிர்னால வருஷத்தில் ஆறு மாதம் மட்டும்தான் உத்தரகாண்டில் இருக்கிற பத்ரி நாராயணரை நாம் தரிசிக்க முடியும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாவது வருஷம் ரெண்டே மாதத்தில் இருபத்தி எட்டு லட்சம் பக்தர்கள் தரிசனம் பண்ணியிருக்காங்களா பாருங்களேன். கடல் மட்டத்திலிருந்து பத்தாயிரம் அடி உயரத்தில் இருக்குது இந்த கோவில். கருவறையில் கிட்டத்தட்ட ஒரு மீட்டர் உயரமுள்ள சாலிகிராம கல்லில் பத்ரி நாராயணர் காட்சி தரார். கோவிலில் தப்த குண்டுங்கிற மருத்துவ குணமிக்க வெந்நீர் ஊற்று இருக்குங்க. கோவிலோட முகப்பு தோற்றத்தை பார்த்தா புத்த கோவில் அமைப்பை ஒத்து இருக்கு. ஒரு காலத்தில் புத்த கோவில இருந்து ஆதிசங்கரால விஷ்ணு கோவிலா மாற்றப்பட்டதா சொல்றாங்க. நவம்பர் மாதம் கோவிலை மூடும்போது ஒரு அகண்ட நெய் தீபம் ஏற்றுவாங்க. ஏப்ரல் மாதம் மீண்டும் திறக்கிற அன்னைக்கு அந்த அகண்ட ஜோதியை பார்க்க நிறைய பக்தர்கள் கூடுவாங்க. இந்த கோவில் பக்கத்துல தான் புனித கங்கை நதியோட மூலமான அலக்நந்தா நதி ஓடுது.